ஸோ ஒரு காலத்தில் பிளேயராக ஸோ டிஸ்ட்ரிக் வரைக்கும் ஆடியிருக்கேன் ஸ்கூல் லெவலில் போயிட்டு. ஸோ இடையில அப்படியே மிஸ் பண்ணிட்டேன். ஸோ ப்ளே பண்ணுறதே கிடையாது. So long days after today start பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ நமக்கு ஒயிட் வந்திருக்கு. ம் வேகமாக ஆடுறாப்புல. ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ரெண்டு ரேட்டிங்கா? ம் பார்த்துருவோம். பிஷப்பை எடுப்போம். ஸோ அவனோட எஃப் செவன் டார்கெட் பண்ணுறேன். ம் ஓகே, இந்த இந்த மெத்தட் யூஸ் பண்ணுவோம். ஓகே, இது மாதிரி ஒரு ப்ளே பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போ நான் வந்து பானை வச்சு வெட்டினா எப்படி வருவாப்புல? சரி, ஓகே, பானை வச்சு வெட்டி ஆடி பார்ப்போம். இன்னும் ஒரு மக்கள் கூட இந்த வீடியோவை பார்க்கல, சந்தோஷம். ம் யா, நல்ல ஒரு மூவ் தான். வேறு யாராச்சும் இருந்தால் டக்குன்னு இதை வெட்டிடுவாங்க குதிரையை. ஸோ இவங்க இவங்க வந்து கரெக்டாக பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. ஸோ இல்லை, இவங்களை பாராட்டி ஆகணும். ம் சரியான ஆள் கூட தான் நம்ம விளாண்டுட்ருக்கோம். ஓகே ஓகே ஓகே, தவிர்த்துருக்கலாம். வர விடக்கூடாது. வச்சுக்கோங்களேன், காலி பண்ணிடுவார். பொறுமையாக ப்ளே பண்ணணும். ஃபஸ்ட்டு அவங்க ஒரு மூவ் வச்சாங்கன்னா எதுக்கு வைக்கிறாங்க, எங்கே அட்டாக் பண்ண போகிறாங்க, ஸோ எல்லாத்தையும் கணிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து நம்மளோட மூவே நம்ம எடுத்து வைக்கணும். ஓகே, இப்போ இவங்க வச்சுருக்காங்களா, ஸோ என்னால் இப்போ என்னெல்லாம் பண்ண முடியும்? ஓ, இந்த கிளியராக நீங்கள் கவனிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது விட்டு கொடுக்குறாங்க. அந்த பானை வந்து நான் வெட்டினேன்னு வச்சுக்கோங்களேன், குதிரையை வச்சுக்கிட்டு இந்த யானையை மேட் பண்ணி விட்ருவாங்க, அங்கே லாக் ஆகிடும். ஸோ ஓகே ஓகே, நான் எதுவும் நவுத்தவும் முடியாது. நல்ல ஒரு மூவ் தான் இவங்களுக்கு. ஓகே ஓகே ஓகே, இதுதான் ஒரு பெஸ்ட் மூவ் இருக்குன்னு. ஓகே, ஆட்டோ நல்லா தான் போயிட்டுருக்கு இது வரைக்கும். எப்படி போனாலும் நம்மளை டார்கெட் பண்ணுறாங்களே. ஓகே, இப்படி வச்சா கூட இவங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. எப்படி வச்சா ஓகே. ஸோ குதிரையெல்லாம் இங்கே எவ்வளோ தூரம்லாம் வரவே விடக்கூடாது. அதான் நம்ம பண்ணுற மிஸ்டேக்கு. நினச்சேன் இதை எப்படி பண்ணுவாங்கன்னு தெரியும். பட் அதுக்கு தான் நான் ஆல்ரெடி இவங்களை வச்சுருக்கேன். அவங்க இதை கவனிக்கலன்னு நினைக்கிறேன். ஆ, நம்ம ஜெயிக்க போடுவோம் அப்படின்னு அவங்க நினச்சிருப்பாங்க. ஆனால் பாவம் அவங்க அது அங்கே இருந்ததை கவனிக்காதனால லைக் இப்படி பண்ணவே கூடாது. ஃபஸ்ட்டு ஒரு இது எடுத்து வைக்கும்போது ஸோ அங்கே வச்சா எந்த சைட்லேருந்து நமக்கு ப்ராப்ளம் வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அதை அனலைஸ் பண்ணும். அதை பண்ணாமல் ஆடினா பிரச்சனை தான்.
ஓகே ஓகே ஓகே, என்ன பண்ணலாம்? செக்கு வச்சு கொண்டு போகிறது நான் பெஸ்ட் ஐடியா. பில்ட் பண்ணுவோம். ஆல்ரெடி நம்மள்ட்ட பவர் இருக்கிறனால we can easily win. நம்மளால் ஈஸியாக ஜெயிச்சிட முடியும். ஓகே ஓகே, பில்ட் பண்ணுவோம். நான் என்ன பண்ண ட்ரை பண்ணிகிட்ருக்கேன்னா, அதாவது அவன் இன்னும் கேஸ்லிங் பண்ணல, ஆப்போசிட்டில் உள்ளவங்க கேஸ்லிங் பண்ணாதனால அந்த இப்போ பானை வெட்டினா ஸ்ட்ரைட்டாக ஒரு ஓப்பன் ஆகுது பாருங்கள். ஓ பார்த்தீங்களா, சொல்லி இது பண்ணால் அதுக்குள்ளே கேஸ்லிங் பண்ணிட்டாங்க. ஓகே, இப்போ நான் வாலண்டியர். ஓகே, நான் எப்படி கொண்டு போயிட்டு இது பண்ணலாம். S, I can. அவங்க இதே நான் வந்து எஸ் எடுத்த உடனே அந்த பானை வெட்டணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த குதிரையா நைட் யா குதிரை வந்து ஈஸியாக வந்து உள்ளே பூந்துடும். உள்ளே பூந்துட்டா ராணிக்கு தேவையில்லாத இடைஞ்சல். ஸோ ஓகே உனக்கு. ஸோ அதனால் அன்னெசரியாக ப்ளே பண்ணாமல் கரெக்டாக பிளான் பண்ணி இது பண்ணால் அசால்ட்டாக ஜெயிச்சிடலாம். Okay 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 okay. So அவ்வளோதான். நம்ம ஃபஸ்ட்டு இதை வெட்டிடலாம். ஏன்னா வெட்டினா, ஓ ஆமாம்ல, வெட்டினா வரலாம்ல. ஓ மிஸ்டேக் பண்ணிட்டேன். அவ்வளோ பெரிய மிஸ்டேக்லாம் இல்லை, கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம். யோசிக்காதனால நான் ஃபஸ்ட்டு இதை வெட்டியிருந்தா கூட யா மிஸ்டேக் பண்ணிட்டேன். விடுங்க மக்களே, யானைக்கும் அடி சறுக்கும். ஓகே, டூ இன் ஒன்னா ஒன்றும் பண்ண முடியாது செல்லக்குட்டி உங்களால். இங்கிட்டு கொண்டு வந்து ரெண்டு பேரையும் பாதுகாக்க என்னால் முடியும். ஏன் ஒரு மக்கள் கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க? ஏன் அப்படி நடக்குது? ஹேஷ்டேக் கரெக்டாக யூஸ் பண்ணாதனாலயா? ஓகே, ஸோ நெக்ஸ்ட் மேட்ச்சு நல்ல ஒரு ஹேஷ்டேக் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி ப்ளே பண்ணி பார்ப்போம்.